மாநாடுல பேசுறதை விட ஒரு சரியான ஒரு ஃபயர் ஆக்சுவலி.
யார் ஒருத்தர் போனா அங்க ஒரு இம்பாக்ட் உருவாகுதுன்னா vijay வந்து போனதுக்கு அப்புறமா தான் அங்க இது இருக்கு.
அவர் இருக்க இடத்துக்கு வந்து மக்களை வர வச்சு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. ஆனா அவர் மக்கள் கிட்ட வந்தா நீங்க கிட்டே விட மாட்டேன்றீங்க, அப்புறம் எப்படி அவர் உள்ள வருவாரு?
டபிள்யூஎஃப்ஹெச் பண்றாரு, அப்படி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாரு பண்றாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
கரெக்ட் என்னமோ அதை மட்டும் கரெக்டா பார்த்துட்டு பேசுனீங்க அப்படின்னா யாருக்குமே எந்த பிரச்சனையும் இருக்காது.
இது வரைக்கும் அந்த மாதிரி யாருக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டு நான் பார்த்ததில்ல.
ஓகே, இப்போ தளபதி அவர்களோட ரெண்டாவது மாநாடுன்னு சொல்ல முடியாது.
நான் கே இல்ல ஆக்சுவலி நான் வந்து அந்த ஸ்பீச் பார்க்கல.
ஓகே, போயிருக்கேன். அதுல எப்ப இல்லாத விட ரொம்ப ம்
ஐ திங்க் நான் பார்த்த கிளிப்ஸ் வரைக்கும் சொல்றேன். I think சூப்பரா பேசியிருக்காரு. I think I மீன் மாநாடுல பேசுறதை விட ஒரு சரியான ஒரு ஃபயர் ஆக்சுவலி. எவரையும் அது அது அந்த ஊருக்குள்ள வில்ல அப்படின்றது தெரியல. அவர் ஆனால் முன்னாடியே பர்மிஷன் வாங்கியிருக்காரு. ஆனால் அந்த பர்மிஷன் வாங்கியுமே அவர் வந்து அந்த ஊருக்குள்ள வில்ல, ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு வெளியே நின்று தான் நீங்க பேசணும் அப்படின்ற மாதிரி பர்மிஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இது ரொம்ப தப்பு. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவர் வந்து அவர் இருக்க இடத்துக்கு வந்து மக்களை வர வச்சு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. ஆனா அவர் மக்கள் கிட்ட வந்தா நீங்க கிட்டே விட மாட்டேன்றீங்க, அப்புறம் எப்படி அவர் உள்ள வருவாரு? ஸோ அப்படின்னு இருக்கிறப்ப யார் வேணா பின்னாடி இருந்து என்ன வேணா பேசலாங்க. ப்ராக்டிக்கலா பார்த்தா எல்லாம் கரெக்டா இருக்காது. ஸோ கரெக்ட் என்னமோ அதை மட்டும் கரெக்டா பார்த்துட்டு பேசுனீங்க அப்படின்னா யாருக்குமே எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ தேவையில்லாம எனக்கு பிரச்சனை ஆயிரும் நினைக்கிறேன். Thank you.
Okay, thank you thank you thank you.
இப்போ vijay அவர் நேத்து பேசியிருந்தாருல்ல, சோ அதை வந்துட்டு ஒரு மினி செகண்ட் மாநாடு அப்படின்ற மாதிரி கிளைம் பண்றாங்க.
ம் ம்
சோ பாத்தீங்களா அவர் பேசுனதை கேட்டீங்களா?
ஆ அவர் பேசுனதை கேட்டேன்.
ஓகே, அவருக்கு நிறைய விமர்சனங்கள் வந்துட்டே இருந்தது. அவர் வந்துட்டு யாரையும் பாக்குறது இல்ல, மக்களுக்கு வந்துட்டு மக்கள் பிரச்சனைகளுக்கு எதிராக வாய்ஸ் அவுட் பண்றது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்கள் வந்துட்டு இருந்தது.
ம்
சோ இந்த ஒரு ஸ்பீச் வந்துட்டு அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே நொறுக்கிடுமா?
டபிள்யூஎஃப்ஹெச் பண்றாரு, அப்படி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றாரு பண்றாருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து அவர் மக்களை, அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் பாக்குறதுக்கு கூட அவருக்கு நிறைய தடங்கல்கள், நிறைய கட்டுப்பாடுகள், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்தாங்க. இங்க நிக்க கூடாது, இந்த வண்டி வரக்கூடாது, அந்த பதிமூணு மாவட்டத்துல இருக்க மக்கள் மட்டும்தான் வரணும், வெளி மா மாவட்டத்துல இருக்கவங்க அதுவும் அவங்க பாஸ் வச்சிருந்தா மட்டும்தான் அலோடு, ஆதார் கார்டு வச்சிருந்தா தான் அலோடு, அந்த மாதிரிலாம் இது வரைக்கும் அந்த மாதிரி யாருக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டு நான் பார்த்ததில்ல. எத்தனையோ தலைவர்கள் போய் மீட் பண்ணியிருக்காங்க. பாத்தீங்கன்னா பிரேமலதா போயிருக்காங்க, அதுக்கப்புறம் சீமான் போயிருக்காரு டூ டைம்ஸ், நிறைய கட்சி தலைவர்களுக்கெல்லாம் போயிருக்காரு, அப்புறம் காங்கிரஸ் தலைவர் கூட ஒருத்தர் போயிருக்காரு, செல்வ பெருந்தகையா அவர்லாம் போயிருக்காரு. ஆனா அவங்கெல்லாம் போகாத ஒரு இம்பாக்ட் உருவாக்குறத உருவாக்காதத vijay போன ஒரு இதுல டோட்டல் சோசியல் மீடியாவும் சரி, டோட்டல் செய்தி இது நிறுவனங்களும் சரி, எல்லாமே அது எல்லா எப்படி சொல்ற ஆல் இந்தியாவே திரும்பி பாக்குற அளவுக்கு அது இதுவாயிடுச்சு. ஸோ அது வந்து ஒரு இம்பாக்டை உருவாக்கி இருக்கு. பார்த்தீங்கன்னா யார் ஒருத்தர் போனா அங்க ஒரு இம்பாக்ட் உருவாகுதுன்னா vijay வந்து போனதுக்கு அப்புறமா தான் அங்க இது இருக்கு. ஸோ எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க கூட பாருங்க, அது ஒரு விஷயமா வந்து கேக்குறீங்க. இதுக்கு முன்னாடி யாரும் வந்து அந்த மாதிரி கேட்டது கிடையாது. ஸோ அவர் போனது இம்பாக்ட் உருவாக்குனதுனால தான் இது வரைக்கும் இது பெரிய தாக்கத்தை உருவாக்கும்னு தோணுது. அவருக்கு இன்னும் நிறைய டைம் கொடுத்திருந்தா அவர் அந்த மக்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாரு. ஆனா அவருக்கு வந்து கொடுத்ததே ஒன் ஹவர். அதுல அவரால் பத்து நிமிஷம் பேசினாலும் அந்த பத்து நிமிஷத்துல அந்த ஊர் மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அங்க என்ன அவங்க ஒரு குலதெய்வம், அவங்க என்ன குலதெய்வம் கும்பிடுறாங்கன்ற அளவுக்கு இறங்கி அவர் அனலைஸ் பண்ணி போயிருக்காரு. ஸோ ஸ்டடி பண்ணியிருக்காரு. ஸோ அது வந்து மக்களை யாரை உண்மையா நேசிக்க முடியுதோ அவங்களால மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்டடிஸ் பண்ணி அது எழுதி வச்சுட்டு போனாரோ ஏதோ துண்டு சீட்டு வச்சு படிச்சாலும் அவர் கரெக்டா அங்க என்ன பிரச்சனை இருக்குதுன்றத சொல்லியிருக்காரு. ராகுல்ன்ற பையன் பேசுனது வந்து எனக்கு பெரிய தாக்கத்தை உருவாக்குச்சு. அதனால தான் நான் உடனே வந்தேன், இங்க இருந்து என்னோட கலை இது அரசியலை நான் இது பண்றேன், ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு இருக்காரு.
ஸ்டார்ட் பண்ண.
அவர் போகும்போது அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர்களோட ரசிகர்கள் பிளஸ் அங்க இருந்தவங்க எல்லாம் வந்து கட்சி துண்டு போட்டாங்க. அதுக்கப்புறமா அவர் இறங்குனதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா விவசாய துண்டு போட்டு இது பண்ணி வரவேற்றாங்க. அங்க இருக்கவங்க எல்லாருமே சிஎம் சிஎம் சொல்லி பேக்ரவுண்ட்ல வந்து கத்துனாங்க. இந்த மாதிரி ஒரு வர் யாருக்கும் இந்த மாதிரி வந்து இதுவானது இல்ல. எத்தனையோ தலைவர்கள் போயிருக்காங்க, அவங்க போனதும் நம்மளுக்கு தெரியல, வந்ததும் தெரியல. ஆனா vijay போனது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கு, அவர் என்ன பேசினாரு அதையும் விமர்சிக்கிறாங்க. சோ அது வந்து பெரிய தாக்கத்தை தான் உருவாக்கி இருக்குன்னு எனக்கு தோணுது. அவர் கரெக்டா பேசியிருக்காரு. அவர் என்ன சொன்னாருன்னா, நீங்க வந்து ஸ்டெர்லைட்டு அதுக்கப்புறம் எட்டு வழி சாதையெல்லாம் நீங்க எதிர் எதிர்க்கும் போது நீங்க ஏன் இதை வந்து ஏன் அங்க இருக்க மக்கள் மாதிரி தானே இங்க இருக்க மக்களும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அத்தனை பதிமூணு நீர்நிலைகளை அழிச்சு நீங்க நல்லது செய்யுங்க. நான் வந்து டெவலப்மெண்ட்டை வந்து எதிர்க்கிற ஆள் கிடையாது. வளர் எல்லா இடத்துலயும் வளர்ச்சின்றது ரொம்ப முக்கியம் தான். ஆனா அந்த வளர்ச்சி இங்க தேவையில்லை. ஏன்னா அங்க இருக்க நிறைய பாதிப்புகள் தான் உருவாகும். அந்த பதிமூணு மா நீர்நிலைகளை அழிச்சு அங்க இருக்க மக்களை கஷ்டப்படுத்தி நீங்க ஏன் இது பண்றீங்க? அது வந்து பாத்தீங்கன்னா சென்னையில வந்து சென்னைக்கு தான் அந்த ஃபிளட்டு வந்து இது தண்ணின்றதே போற மாதிரி வசதி இருக்கணும். இப்போ அங்கேயும் வந்து நம்மளுக்கு இது பண்ணிட்டோம்னா சென்னைக்கு நியர்பை தானே காஞ்சிபுரம் மாவட்டம். ஸோ அது வந்து சென்னை மக்களுக்கு தான் இன்னும் அது பாதிப்பு இதுவாகும்னு சொல்லி அவர் இது பண்ணியிருக்காரு.